ஹாய் வணக்கம், நான் Jane. Welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீடை வந்து ரெண்ட் பண்ணுறது, ரெண்ட்டுக்கு போறது நல்லதா இல்லைன்னா ஓனா வந்து பை பண்றது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்ன, ஸோ that நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வந்து எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதுல வந்து ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்றதுலயோ இல்லை ரெண்ட் பண்ணலாம் டிசைட் பண்றதுலயோ ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. ஒன்று வந்து நம்ம போய் அந்த வீட்டில் ரிசைட் பண்ணணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்பஸ்க்காக வாங்குறது, இல்லைன்னா ஆசைப்பட்டு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு டைப். இன்னொரு டைப் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், பியூர்லி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறது. ஸோ ஒரு வீட்டை வாங்கி அதுக்கு வந்து அதை வந்து ரெண்ட்டுக்கு விட்டோ இல்லைன்னா குறைந்த விலைக்கு வாங்கி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அதை அதிக விலைக்கு வந்து விற்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கு, ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ல எந்த டைப் நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாலுமே இதுல இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் என்ன, அல்டிமேட்லி எது வந்து பெனிஃபிஷியலா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் ஹைலைட் பண்ணி பார்த்தலாம். ஸோ ஒரு வீட்டை வாங்குறோம் அப்படின்னா என்ன, இல்லை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். ஸோ பேசிக்கலி வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் லேண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் கட்டணும், இல்லைன்னா ஆல்ரெடி கட்டி வச்சிருக்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் ஆர் அன் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பார்ட் வந்து நீங்கள் வாங்கணும். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட அது ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக வந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பே பண்ணக்கூடிய அமௌண்ட் இருக்குமா அப்படிங்கிறது 95% ஆஃப் பீப்புளுக்கு இருக்காது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா வேற ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அந்த மணியை இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு பல்காக வாங்குறதுக்கு இருக்கலாம். But 95% of the people அவங்க ஆசைக்கு வாங்கினாலும் சரி, இன்வெஸ்ட் பண்ணணும்னு வாங்கினாலும் சரி, அவங்க வந்து they will have to go for a housing loan. So loan அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டியில வந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூல 80 to 90% தான் லோனுக்கு கொடுப்பாங்க. இன்னும் சில பேங்க்ஸ்ல இதை விட கம்மியாகவே கொடுப்பாங்க. ஸோ லோன் எவ்வளோ சாங்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம்லாம் எவ்வளவு, ஏற்கனவே உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் இஎம்ஐஸ் ஏதாவது இருக்கா, லோன்ஸ் இருக்கா, கிரெடிட்ஸ் இருக்கா, என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் எவ்வளோ வேல்யூ உங்களுக்கு லோன், நீங்கள் எவ்வளோ எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்து கொடுப்பாங்க. அண்ட் ஆல்சோ அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறதுல 100% கொடுத்துட மாட்டாங்க, கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது அந்த கேப் விழுது இல்லையா, அந்த ஷார்ட் ஃபாலையும் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ஷார்ட் ஃபால் உங்ககிட்ட அந்த அமௌண்ட் வந்து உங்கள் கையில் இருக்கும். ஓகே, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம லோன் வாங்கிட்டோம் அப்படின்னாலும் அந்த லோனுக்கு ரீபேமெண்ட் நம்ம பண்ணி ஆகணும். ஸோ லோன் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெவியான ஒரு substantial amount of interest rate கூட வரும். ஸோ ரீபேமெண்ட் அப்படிங்கும்போது நம்ம வாங்கின அசல் பிளஸ் அதுக்கு அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்களோ அதையும் சேர்த்து தான் பே பண்ணணும். ஒரு டென்யூர் நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ இஎம்ஐஸா மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ஸா இதை நம்ம பே பண்ணுவோம். யூஸ்வலி வந்து நம்மளுடைய சேலரியில ஒரு பெரும் பகுதி இந்த இஎம்ஐல லாக் ஆயிடும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. பட் இதுல இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, இது நம்ம எவ்வளோ இஎம்ஐ கட்டுறோமோ, ஹவுசிங் லோன்ல எவ்வளோ எடுக்கிறோமோ அதை வந்து நம்ம டாக்ஸ்க்கு அதை வந்து காமிச்சு நம்ம அதுக்கு எக்ஸப்ஷன் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன பிளஸ். ஸோ இது வந்து நம்ம கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன மாதிரி வீடு நீங்கள் கட்டியிருக்கீங்க ஒரு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து சோலோ ஹவுஸா இல்லை வந்து அதில் வந்து சில அடிஷ்னல் வீடுகள் இருக்குது, அதாவது மாடி வீடு கீழ் வீடு அது மாதிரி இருக்குது, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னா அதை பொறுத்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஓன் ரெண்ட் வந்து வராது. நீங்கள் வந்து ஃப்ரீயாக அந்த வீட்டில் இருந்துப்பீங்க. மாதம் மாதம் ரெண்ட் கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்காது. And additional houses or apartments ஆர் ரூம்ஸ் ரெண்ட் அவுட் பண்றீங்க அப்படின்னா அந்த வாடகை வந்து ஒரு வருமானமா உங்களுக்கு வந்து வரும். ஸோ இது வந்து இதுல இருக்கக்கூடிய ப்ளஸ். பட் இந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வகையில நம்ம வந்து home loan இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நம்ம பே பண்றது ஒரு சப்ஸ்டான்ஷியல் அமௌண்ட் ஆஃப் மணி. அது வந்து மாசம் மாசம் இஎம்ஐயா சின்ன அமௌண்ட்டா நம்ம கட்டிடுறதுனால அது பெருசா நமக்கு தெரியாது. பட் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நம்மளுடைய வீடு கட்டுறதுக்கான செலவை விட ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ரொம்ப அதிகமான தொகை வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வகையில கட்டுவோம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை தாண்டி நம்ம இப்போ போனோம் அப்படின்னா, ஓகே எனக்கு வீடு வேணா நான் வந்து ரெண்ட்டுக்கு போறேன் அப்படின்னா அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி வீடு வந்து வாங்கிக்கலாம். அஃப்கோர்ஸ் இது உங்களோட சொந்த வீடு கிடையாது. பட் நீங்க வந்து ஒரு ஏரியாவுக்கு போறீங்க, ஒரு மாதிரி ஒரு வீடு பாக்குறீங்க, நாளைக்கு வந்து உங்களுக்கு வேலையிலையோ இல்லை வேற இடம் வேற ரீசனுக்காகவோ நீங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும், இல்லை நீங்க இருக்கிற இடம் பிடிக்கல நீங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும், ஃபார் what ever reason நீங்க ஈஸியாக மூவ் ஆகிக்கலாம். ஸோ இந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு ஓன் வீட்டில் இருக்காது. ஸோ சொந்த வீடு அப்படின்னு சொல்லி கட்டி போயிட்டீங்கன்னா அந்த வீட்டை விட்டுட்டு வேற ஒரு வீட்டுக்கு போகணும்னா இந்த வீட்டை நீங்க வாடகைக்கு விட்டுட்டு நீங்க திரும்ப வந்து நீங்க ரெண்டு இடத்துலயும் கால் வச்சிருப்பீங்க. அதாவது சொந்த வீடும் ஓன் பண்ணுவீங்க, பட் ஆல்சோ நீங்க ரெண்டட் ஹவுஸ்லயும் இருப்பீங்க. Which is so ஒரு மூவ் பண்ணணும், நான் வந்து எனக்கு அடிக்கடி நான் வந்து வேற ஊர்களுக்கு போக வேண்டியது இருக்கும், நான் அடிக்கடி இடத்த மாற்றுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது அவ்வளோ பெனிஃபிஷியலாக இருக்காது. நீங்கள் கட்டி வாடகை கொடுறதுக்கு வேணால் அது பெனிஃபிஷியலாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வேற ஒரு இடத்துல கண்டிப்பாக ரெண்ட் பே பண்ணி ரெண்டட் ஹவுஸ்ல இருப்பீங்க. ஸோ ரெண்ட் பே பண்ணுறோம் அப்படிங்கும்போது புதுசாக ஒரு வீட்டுக்கு நம்ம குடி போகும்போது அதுக்கான அட்வான்ஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை தாண்டி மாதம் மாதம் வாடகை போகும். ஸோ நிறைய பேர் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இந்த ரெண்ட்டுக்குன்னு சொல்லி நம்ம மாதம் மாதம் கொடுக்குறோம் இல்லையா, இது வந்து ஒரு செலவு தானே, இது நம்ம வந்து இஎம்ஐயாக கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வாங்கிட்டோம்னா